மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். பித்த நாசக முத்ரா. பித்தம் வந்து நம்ம உடம்புல தெரியும், நம்ம மூணு தோஷங்கள் இருக்கு, வாதம், பித்தம், கபம் இருக்கு. அதுல வந்து பித்தம் இருக்கிறோம். நாசக அப்படின்னா அதை வந்து குறைப்பதற்காக வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய முத்ரா, பித்த தோஷத்தை குறைக்கக்கூடிய முத்திரை வந்து இப்போ இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறமேட்டு அதோட பலன்கள்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். கைகளில் வந்து ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், மறுபடியும் வேணா வந்து புதுசாக வந்தவங்களுக்காக வந்து நம்ம என்ன சொல்கிறேன், அதாவது வந்து நிலம், நம்ம ஐந்து க நம்மளோட விரல்களை வந்து ஐம்பூதங்கள் வந்து இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஒவ்வொரு விரல்லையுமே வந்து ஒவ்வொரு ஐம்பூதங்கள் வந்து இருக்கு. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்மளோட ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து நம்மளோட கட்டை விரல் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் மோதிர விரலையும் நம்மளோட கட்டை விரலையும் சேர்த்து வந்து வைக்க போறோம். இது வந்து ரெண்டு கையிலுமே வந்து ஒரே நேரத்துல வந்து நம்ம பண்ண போறோம். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இன்னொரு கை வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த முத்திரை பண்றதுக்கு வந்து நீங்க எப்படி வேணாலும் உட்காரலாம். இப்போ வந்து நான் வந்து பத்மாசனால உட்காந்துருக்கேன். நீங்க அர்த்த பத்மாசனம் இல்லை சுக்காசனம், வஜ்ராசனத்துலேயும் உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி பத்மாசனம் எதுவும் போட முடியல, பெரியவங்களா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்க நாற்காலிலையும் உட்காந்துக்கலாம். இதை வந்து ஷவாசனால, அதாவது வந்து நம்ம படுத்து படுத்து நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் படுத்துட்டும் செய்யலாம். எப்படி வேணாலும் வந்து முத்திரை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எப்போ வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ கட்டை விரலை எடுத்துட்டு வந்துட்டு ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து கட்டை விரலுக்கு கீழே வச்சுட்டு மோதிர விரலையும் கட்டை விரலோட நுனியும் வந்து இப்படி சேர்க்க போகிறோம். அப்படியே வந்து இந்த கையிலையுமே வந்து பண்ணிடலாம். கொண்டு வந்து வச்சுட்டு மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுட்டு மற்ற ரெண்டு விரல்களையுமே வந்து நீட்டி வைக்க போகிறோம். உள்ளங்கைகள் வந்து நம்மள மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இதில் வச்சிடலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே சில வினாடிகள் இருக்கலாம். நம்ம மூச்சை வந்து அப்படியே கவனிச்சுட்டு இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
முத்திரையை செய்யும் போது எந்த கவனமும் இல்லாமல் கண்களை மூடிட்டு அப்படியே வந்து நம்ம மூச்சை வந்து கவனிச்சுட்டு பண்ணோம்னா அதோட முழு பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ இந்த முத்திரை பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட ஆஹ் பித்தம் உடம்புல இருக்கிறவங்க ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நமக்கு நம்ம வந்து உடம்புல இருக்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமா, பித்த உடம்போ இல்லை வந்து வாத உடம்போ இல்லை கப உடம்போ உடம்புன்னு நம்ம அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட முத்திரைகளை வந்து எல்லாமே வந்து செய்யணும். மாற்றி செஞ்சோம்னா வந்து அது மாற்று, அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வர மாதிரி ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இந்த பித்த க நாசிக முத்திரை செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட உடம்ப வந்து நல்லா கூல் பண்ணி தரும். பித்தம் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், உடம்பு வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்மளால நல்ல கூலிங் எஃபெக்டை வந்து நமக்கு வந்து இது கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம மைண்டை வந்து நல்லாவே கா நல்லாவே வந்து காம் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் டைஜஷன் ப்ராசஸ், இப்போது நம்மளோட ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா மலச்சிக்கல் வந்து அவங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ அந்த வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸை வந்து அவங்களுக்கு நல்லாவே செஞ்சு கொடுத்துரும். ஸோ அதனால மலச்சிக்கல் வந்து எதுவுமே வந்து அவங்களுக்கு வராது. ஸோ இது மாதிரி வந்து இந்த முத்திரைகள் வந்து ஒரு பத்து நிமிடமாக பண்ணணும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடம் வந்து கண்டிப்பாக வந்து இதை செஞ்சே ஆகணும். காலையில் பண்ணலாம், இல்லை மதியம், இல்லை வந்து மாலையில் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். நம்மளோட ட்ராவலிங் இருக்கும் போதுமோ வந்து நம்ம அதை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த முத்திரையை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பக்கத்தில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லா எங்க வேணா நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியா இருக்கேன். நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கத்துக்க போறோம், எப்படியெல்லாம் English ல பேச போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்தை பத்தி பார்க்குறோம் இல்லையா? ஸோ நம்ம என்னதான் ஃப்ளூயன்ஸாக பேசினாலுமே இந்த காலங்கள்ன்றது இடைப்படல வரும்போது நமக்கு அதை திரும்பவும் கன்வர்ஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ அந்த கஷ்டம்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். Because நீங்க நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காலங்கள் டென்சஸ் வரும்போது நமக்கு twelve different kinds of tenses இருக்கு. ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு வித்தியாசமான ரூல்ஸை கொடுக்குது. அந்த ரூலுமே அந்த சென்டென்ஸை அமைக்கும் போது நமக்கு என்ன பண்ணுது, டிஃப்ரெண்டான அர்த்தங்களை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்போ டென்சஸ் அப்படிங்கும் போது ஒவ்வொரு ரூல் ஒவ்வொரு வித்தியாசமான அர்த்தங்கள் கொடுக்குது. அதுவும் பாசிட்டிவா, நெகட்டிவா, இன்ட்ராகேட்டிவ்ஸாக நம்ம யூஸ் பண்றோம். ஸோ அப்போ ஒரு ரூல் இருந்தால் மட்டும் போதுமா மேம் ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கோ இல்லை பேசுறதுக்கோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா நீங்க யாரை குறிக்கிறீங்கன்றது இருக்கு, தேவை இருக்கு சப்ஜெக்ட்டுங்கிறது. அதே போல நீங்க என்ன செயலை செய்யறீங்க அப்படிங்கிறதும் இருக்கு. அது ஆக்ஷன் பின்னாடி வருது, அந்த செயலை செய்யக்கூடியதுக்கு இருக்கு இல்லையா? ஸோ அப்ப நீங்க என்ன செயலை செய்றீங்க, எந்த சப்ஜெக்டை குறிக்கிறீங்க, அதோட ரூல் நம்ம ஆட் அப் பண்றோம். இது மட்டும் போதுமான்னு கேட்டீங்கன்னா பிகினரா இருக்கும்போது இது உங்களுக்கு போதும். இல்ல மேம் நான் இன்னும் சென்டென்ஸை விரிவாக்கம் பண்ண நினைக்கிறேன்னா நீங்க உங்களோட ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்க சென்டென்ஸ் இங்க நீங்க என்ன பண்ணிக்கலாம், எலாபரேட் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க இல்ல நான் பிகினர்ஸ்ன்னும் போது நீங்க வெறும் சப்ஜெக்ட் ரூலு we three இதை மட்டும் நீங்க கொடுத்துக்கிட்டாவே போதும். அதுவே உங்களுக்கு டிஃப்ரெண்டா ஒவ்வொரு அர்த்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எலாபரேட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஒரு சென்டென்ஸை நீங்க ஒரு டபுள் கண்டிஷன் சென்டென்ஸ் ஆக்கலாம், இல்ல ஒரு வேர்ட், அதாவது ஒரு டூ லைன் பேராகிராஃபா, ஒரு டூ லைன் சென்டென்ஸா, ஒரு த்ரீ லைன், ஒரு ஃபோர் லைன், அந்த மாதிரி நீங்க எக்ஸ்டென்சிவ் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு ஃபார்மேஷனுங்கிறது தான் முக்கியம். அந்த ஃபார்மேஷன் எப்படி அமைக்கிறோன்றது முக்கியம், அதுல எப்படி எழுதுறோங்கிறது முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வேர்ப் ஃபார்ம் என்ன, அதனுடைய அர்த்தங்கள் என்ன, தென் ரூல் என்ன, அந்த ரூல்ல எப்படி சென்டென்ஸ் எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect டென்ஸ்ல negative sentence தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம். நெகட்டிவ் அப்படிங்கும் போது which is meant as not. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா V one, V two, V three அப்படிங்கிறது, வி ஒன்னுங்கிறது வந்து which is indicate present, V two வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இங்கே நான் என்ன பண்ணுறேன், லாஸ் அப்படின்னு எடுக்கிறேன். லாஸ்னா இழக்கிறது. இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லாஸ்ல ரெண்டு விதம் இருக்கு, எல்ஓஎஸ்எஸ், எல்ஓஎஸ்இ இருக்கு. ரெண்டுமே வந்து நம்ம இழந்துறது தான். பட் இந்த எல்ஓஎஸ்சிங்கிறது வந்து ஆக்ஷன்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர்ல வந்துடும் லாஸ். ஆனால் ரெண்டுத்துக்குமே அர்த்தம் வந்து ஒரு விஷயத்த நீங்க இழந்துட்டீங்க அப்படிங்கிறது தான். பட் the homophones பிரகாரம் நம்ம ஒரே மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். இந்த அந்த வேர்டுனுடைய லெட்டர் தான் வித்தியாசம். எல்ஓஎஸ்எஸ் வரும், இங்கே எஸ்இ வரும். ஸோ இந்த லாஸுக்கான செகண்ட் ஃபார்ம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஃபார்மும் லாஸ்ட் தான். ஸோ இந்த ரெண்டும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா இழந்தது. ஸோ இப்போ லாஸ்ட், லாஸ்ட், லாஸ்ட். ஸோ ஒரு விஷயத்தை இழக்கிறாங்க, அந்த இழக்கிறது என்ன சொல்றாங்க, இழந்தது அப்படிங்கிறத நம்ம V two and V three ஃபார்ம்ல நம்ம சொல்றோம். அப்போ லாஸ் is ready, அதாவது வேர்ப் ஃபார்ம் ரெடி. இதை எப்படி சென்டென்ஸ்ல சொல்லலாம்னு பார்ப்போம். சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? சப்ஜெக்ட் வந்து I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்டோட ரோல்ல இருக்காங்க. அண்ட் ரூல் யூஸ் பண்ண போறோம். அதுவும் ரூல் யாரை இண்டிகேட் பண்ணியிருக்கணும்? நெகட்டிவா இண்டிகேட் பண்ணியிருக்கணும். அப்போ will R shall plus என்ன பண்றோம்? நெகட்டிவ் இல்லையா, not, then perfect have plus V three.
Past participle. So அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? Verb form ready, சப்ஜெக்டும் ரெடி, ரூலும் ரெடி. இப்போ சென்டென்ஸ் எழுதணும். Example, she will not have. அப்போ நான் she will not have V three வரும்போது lost. She will not have lostனா அவள் இழந்திருக்க மாட்டாள். முடிஞ்சிருச்சு. எதை இழந்திருக்க மாட்டாள்னு சொல்றீங்கன்னா நீங்க சொல்லிக்கலாம் she will not have lost uh, mail or letter or book, pen அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ அப்போ she will not have lost her pen. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கேன் பாருங்க, இன்டைரக்ட் யூஸ் பண்ணிக்கேன் இல்லையா? இன்டைரக்ட் ஹர் பென் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஹர்ங்கிறது யாரை குறிக்கும்? இவங்களை குறிக்கும். இவங்களை குறிச்சாலும் சரி, இல்லை வேற ஒரு செகண்ட் மெம்பரை நீங்க குறிச்சாலும் சரி, பட் ஹர்ங்கிறது முன்னாடி இருக்க ஆளு நமக்கு குறிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இன்டைரக்டா சொல்றோம். அப்ப அவள் she will not have lost her pen. அப்ப அவள் யாருடைய பெண்ணை? அவளுடைய பெண் பேனாவை இல்லையா? அவள் அவளுடைய பேனாவை will have will not have lost இல்லையா? இழந்திருக்க மாட்டாள். அப்போ அவள் அவளுடையன்றது இங்க ஏன் மேம் சொல்றோம்? ஏற்கனவே இங்க அவள் சொல்லிட்டோம், திரும்ப ஏன் அவளுடைய சொல்றோம்னா which is indicate her. இப்ப இந்த ஹர்க்கு பதிலா his use பண்றீங்கன்னா அவள் அவனுடைய பேனாவை கூட சொல்லிக்கலாம். நான் ஹிஸ்ங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹிம் ஆர் ஹர் அப்படிங்கிறது அது நீங்க உங்களுக்கு தெரியும், எழுதுற உங்களுக்கு தெரியும் நீங்க யாரை குறிக்கிறீங்கன்றது. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எழுதிக்கலாம். அவள் அவளுடைய பேனாவை இழந்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது சொல்றோம் இன்டைரக்டா. இன்னும் நீங்க வேற மாதிரி கூட நீங்க அதை சொல்லலாம். She will have lost, அதாவது she will not have lost their house அப்படின்னும் போது அப்ப அவள் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டா, அவர்களுடைய வீடு, அவர்கள் தேர்னும் போது அவர்கள் அப்படிங்கிறது இன்டைரக்டா, அதாவது தே தெம் தேர் இல்லையா? ஸோ அவர்களுடைய வீட்டை இழந்திருக்க மாட்டாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நீங்க இன்டைரக்ட் யூஸ் பண்ணி தான் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்டைரக்ட் யூஸ் பண்ணாம டைரக்டாவும் சொல்லலாம். She will not have lost her documents இல்ல the documents, the reports, the books அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்டைரக்ட் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி அந்த இன்டைரக்ட் வந்து யாரை குறிக்குதுங்கிறது கண்டிப்பா முக்கியம். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல யாரை குறிக்குதுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வரும்போது ஷீ, செகண்டாக வரும்போது இந்த இடத்துல ஹர் பென் அப்படிங்கிறது வந்துருச்சு, தேர்டாக வரும்போது இந்த செட் அப்படியே வந்துருச்சு. ஸோ யாருக்கு அப்புறம் யாருங்கிறத ரீஅரேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ அப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி இன்னைக்கான சென்டென்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வேர்ப் ஃபார்ம்ஸை வச்சுட்டு இந்த ரூல் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹோம்ஒர்க்காக ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே பல தெரியாத விஷயங்களை வச்சிருக்கேன். சைனா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ப்ராடக்டை திருப்பி பார்த்தாலும் அது சைனான்னு தான்ப்பா இருக்கும். அதனால சைனா வந்து பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்தியா எங்க இருக்கு, சைனா எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நைன்டீன் நைன்டிஸ்ல இந்தியா சைனா ரெண்டுமே ஒரே லெவல் ஆஃப் ஜிடிபியில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்த ஒரு பெரிய எவாலுவேஷன் தான் சைனா அங்கே போனதுக்கான காரணம். எல்லாத்தையுமே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று விடலை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயம் அவங்களே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக முன் வந்து அண்ட் உலக நாடுகளுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி சைனா மேலே ஏறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நைன்டீன் நைன்டிஸில் இருந்த கணக்கெடுப்புன்னு தாண்டி அஞ்சு மடங்கு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவுடைய ஜிடிபி த்ரீ பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன்னா அஞ்சு மடங்கு வளர்ந்து பதினெட்டு ட்ரில்லியன்ல இருக்கு ஜிடிபி சைனாவோடது. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் நம்மளாம் ஒன்றா தானே இருந்தோம், இப்போ என்னை விட்டு போனீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய முயற்சி அந்த லெவலில் இருந்திருக்கு அண்ட் வளர்ச்சி அதுக்கேற்ற மாதிரியே இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு உங்களுடைய இன்டர்நெட் யூசேஜ் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, நமக்கு லிமிடேஷன் இருக்குது, ரெண்டு ஜிபி தான், அது வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் ஒய்ஃபைலன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எத்தனை டிவைஸோட கனெக்டாக இருக்கும், டிவி, லேப்டாப், சிஸ்டம் அப்படின்னு சொல்லி, இல்லை இருக்கக்கூடிய நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாத்தோடையுமே நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸ்மார்ட் ஹோம்ஸில் இருக்கிறவங்களாம் மொத்தமாகவே இன்டர்நெட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது சாலிடாக ஒரு நாளைக்கு நமக்கு ஐநூறு ஜிபி கூட பத்தாதுன்ற லெவல்லலாம் இருக்கும். ஒர்க் பண்ணவங்களுக்குலாம் ஆயிரம் ஜிபி போட்டாலும் பத்தாது, அந்த லெவல்லலாம் ஒர்க் பண்ணுற ஆட்கள் உண்டு. இப்படி இருக்கும்போது இது எல்லாத்த விட அட்வான்ஸ்டாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்டர்நெட் கன்சப்ஷன் நம்மளுடைய யூசேஜ், அதாவது ஹியூமனுடைய யூசேஜில் அதிகமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஹியூமனுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஏஐ, ரோபோட்ஸ், பாட்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு தான் அதிகமாக இன்டர்நெட் கன்சப்ஷன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு மொத்தமாக ஹியூமன்ஸ் யூஸே பண்ணல அப்படின்னு சொல்லிட முடியாது. அறுபது சதவீதம் ஹியூமன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாற்பது சதவீதம் டெஃபினட்டாக அது ஏஐ, ரோபோட்ஸ், பாட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இயங்க வைக்கணும் அப்படின்னாலே நமக்கு இவ்வளோ இன்டர்நெட் தேவைப்படுது. அப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு எப்படி டூ ஜிபி ஒரு நாளைக்கு பத்தும்? நிறைய பேர் தூங்கும் போது பெட்ரூம் லைட் இல்லைன்னா தூக்கமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு லைட் இருந்தால் தான் நல்லா தூக்கம் வரும். ஆனால் ஆக்சுவலாகவே இது ரொம்ப ரொம்ப சீரியஸான இஷ்யூவில் கொண்டு போய் விடுறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம தூங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு பிளைண்ட் ஃபோல்டு போட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன ஒரு பிரைட்னஸ் கூட நமக்கு வரக்கூடாது. ஸோ அதனால கண்டிப்பாக பிளைண்ட் ஃபோல்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அட்லீஸ்ட் உங்கள் ரூமில் முடிஞ்ச அளவுக்கு எந்த லைட்டுமே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஏசியில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் லைட் இருக்கு இல்லையா, அது கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப டார்க்கான இடத்துல தான் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி ஒரு வேளை வெளிச்சத்துல நம்ம தூங்கினா என்ன பிரச்சனை வரும் நீங்க யோசிக்கலாம். நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் ரொம்பவே புவர் ஆயிரும், ஹார்ட் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்க சான்சஸ் உண்டு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே பயமா இருக்கு. தூங்குறது கூட ஒரு குத்தமாப்பா அப்படின்னு தான் இருக்கு. ஆனா கரெக்டாக தூங்கணும் அப்படின்னா அதுக்கு பிரைட் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல இடத்துல இருட்டில் மட்டுமே தான் தூங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெளிச்சம் இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வேலைகள்லயே ரொம்ப ரிஸ்கியான ஜாப், ஆனா அதுக்கு தான்ப்பா அதிகமா சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அது என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயரமான டவர்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த டவர்ஸ்க்கு மேல உச்சியில ஏறி போய் பல்பு மாத்துறது தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு வேணா கொஞ்சம் காமெடியா இருக்கலாம், ஆனா நிறைய உயிர் இதனாலேயே பறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏறும்போது எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது, அண்ட் எல்லா கம்பிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. அதனால நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இதனால நடக்குது. இருந்தாலும் அதிகமா சம்பளம் தராங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அது ஹியூமனால் மட்டும்தான் பண்ண முடியுன்றதுக்காக இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் அதிகமா சம்பளம் வாங்குறது அப்படின்னா அதுக்கு இந்த வேலை தான். பணம்ன்றது நமக்கு எவ்வளவு முக்கியம். ஆக்சுவலாக கேஷ் எங்கேயாவது பட்டா விட்டு போயிடுவோமா? அதே வெறும் பேப்பராக இருந்தா அட போனா போதும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். ஆனா சவுத் அமெரிக்கால இருக்கக்கூடிய வெனிசுலால கிட்டத்தட்ட பேப்பர் பணம் ரெண்டும் ஒரே ஈக்குவல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காகிதமை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதே லெவலுக்கு தான் இந்த பணம்ன்ற பேப்பரையும் மதிக்கிறாங்க வெனிசுலால. கேட்கும் போதே கஷ்டமா இருக்கு இல்லையா? பணத்தை வச்சு அவங்க பண்ற வேலைகள் லூட்டிகள்லாம் பார்த்தா நமக்கே மனசு வலிக்கும். ஏன்னா வெனிசுலால மணி ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு, அதிகமான நோட்டுகளை அச்சடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவங்களுடைய வேல்யூ எதுவுமே அவங்களால ஃபிக்ஸே பண்ண முடியாத அளவுக்கு போயிருச்சு. போதுமான அளவுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிச்சது. இதை எப்படி ரெக்டிஃபை பண்ண போறாங்க அப்படின்னே தெரியாத லெவல்ல குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. அதனால அங்க இருக்கிற மக்கள்லாம் பணத்தை ஒரு பெரிய விஷயமாவே மதிக்க மாட்டாங்க. பேப்பரை வச்சு நீங்க என்னென்ன வேலைலாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் அவங்க அந்த பணத்தை வச்செல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்கும் போதே கஷ்டமா இருக்கு. ஆனா இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.